தென்னாட்டில் வந்திருக்கிற அம்மா, எதிரிகளை துவம்சம் செய்த அம்மா, தேர்தலானால அம்மா, தொட்டபாட்டுகள் அம்மா, சத்துணவு போட்ட அம்மா, சகல போட்ட அம்மா, பொட்ட போட்ட அம்மா, பொட்ட அம்மா, அம்மா அம்மா. இவங்களோட நாங்க சிரிக்கிறதா? எங்கள் தலைவர் அடிக்கடிக்கு சொல்லுவார், நீங்கள் யார் வேணும்னாலும் சண்டை போடுங்கள், சபாநாயகரோடு போடாதே என்பார். காரணம், அவரை வைத்துத்தான் நாங்கள் அங்கே இன்னொரு நாலாண்டு காலம் அழுதாக வேண்டும். ஆகையினாலே அவரை இப்பொழுது கூட நாங்கள் எதிரியாக கருதவில்லை. ஒரு நாள் மின்சாரத்துறை அமைச்சர், மின்சார மானியம், பெரிய மானியம், கோடிக்கணக்கான பணம், எங்களை என்ன பேசுறோன்னு கவனிக்கிறதுக்கு இந்த அதிகாரிகள் உட்கார்ந்துருப்பான் ஒரு பெஞ்ச், அதுல ஒருத்தன் கூட இல்லை. நான் உடனே ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கிளப்பினேன். இவ்வளோ பெரிய சபை, இவ்வளோ பெரிய டிஸ்கஷன், இதை மதிச்சு ஒரு அதிகாரி இல்லையேன்னு அவரை வர சொல்றேன்னு சொல்லியிருக்கணும். புத்திசாலியா இருந்தா இது சபாநாயகர். அவர் என்ன சொன்னாரு, அவங்கெல்லாம் பக்கத்தில் கேபினட் ரூமில் உட்காந்துக்கிட்டு கேட்குறாங்கன்னு சொல்லியிருந்தா கூட விட்டுட்டு இருப்பேன். அடுத்து அவரே சொன்னாரு, அவங்களுக்கு அங்கே மைக்கு வச்சு கொடுத்துருக்கேன், டிவி வச்சு கொடுத்துருக்கேன், அங்கே பார்க்குறாங்கன்னாரு. நீ இவ்வளோ வந்துட்டு பிறகால் அவ்வளோ அவ்வளோ அப்போ இந்த அவையை விட்டு இந்த ஒளிபரப்பு நிகழ்வு அவுட் ஆஃப் the house போயிடுச்சு. அவுட் ஆஃப் the house போகக்கூடாது. So I beg to bring a privilege motion against its deputy speaker itself நான் சொன்னேன். உடனே என்ன பண்ணாரு, அதெல்லாம் கிடையாது, எக்ஸ்பேஜ் Durai Murugan பேசுறது அவ்வளவும் நாங்கள் எடுக்கிறோம் சொன்னாங்க. எங்களுடைய நிலைமை என்னன்னு கேட்டால், இப்படி பேசுகிற பேச்சு கூட சபை குறிப்பிலிருந்து எடுத்து விடுகிற காரணத்தால் மக்களுக்கு தெரியாமல் போகிறது. சபாநாயகராக இருக்கிறவர்கள் எப்படி இருக்கணும்னு ஒரே ஒரு சொல்றேன். கலைஞர் எதிர்கட்சியில் உட்கார்ந்திருக்கார், குழந்தைவேலுன்னு ஒரு எம்ஜிஆர் மந்தி சபையில் உட்கார்ந்திருக்கார். முத்துதேவம்பட்டியில் மதுரை மாவட்டத்தில் கலைஞர் நிலம் வாங்கியிருக்கார், தென்னந்தோப்புன்னார். நான் சொன்னேன், நிரூபிக்க முடியுமான்னு கேட்டேன். நான் தலைவர் பேசாம இருந்தார். அவன் பாருங்க நாக்கில் சனி. அவன் கேட்டா, அதுக்கானவரே மறுக்க வேண்டிய கல உங்களுடைய தலைவரே உட்கார்ந்து இருக்கிறார், நீ என்ன மறுக்கிறதுன்னு கேட்டான் என்ன. இன்னும் சொல்ல போனால் அவனும் நான் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் காலேஜ் டேஸில் கேட்டார். ஒன்று கலைஞர் சொன்னார், இது ஏதோ அவர்களிடையே பேசுவதாக நினைத்தேன், இப்பொழுது நான் சொல்லுகிறேன், முத்துதீபம்பட்டியில் எந்த ஒரு ஜான் நிலமும் நான் வாங்கவில்லை. வாங்கியிருப்பதாக அமைச்சர் நிரூபித்தால் நான் அரசியலை விட்டு போகிறேன், நிரூபிக்காவிட்டால் அமைச்சர் பதவி விலகுவாரான்னு கேட்டார். சா ஏற்றுக்கிற சவால் ஏற்றுக்கிற சவால். உடனே ராஜா கிட்ட சொன்னார், இதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய அவர் நிரூபிக்க சொல்லுங்கன்னார். அந்த ஆள் என்ன பண்ணா, ஊரில் இருக்கிற மனைக்காரங்க ஏற்றலாம் இவனே போட்டு போகஸ் பண்ணி ஒரு ஒரு திருட்டு ஒரு டாக்குமெண்ட்டை தயார் பண்ணி கொண்டு வந்து சபாநாயகர் கொடுத்தார். சபாநாயகர் கலைஞர்கிட்ட காமிச்சார். கலைஞர் சொன்னார், எங்கிட்ட எதுக்கு, எதிர்கட்சி வரிசையில் இருக்கிற தலைவர் இருக்காங்கல்ல அவங்ககிட்ட கொடு, அவங்க ஒத்துக்கிட்டா நான் ஒத்துக்கிறேன்னாரு. எல்லாரும் பார்த்து முடிச்சுட்டு இது ரொம்ப போகஸு, ஃப்ராடு பண்ணியிருக்கான் அப்படின்னு ஒட்டு மொத்தமாக சபாநாயகருக்கு அவன் ஒரு ஃப்ராடுன்னார். நண்பர்களே, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அந்த சபா தலைவர் ஆளுங்கட்சியில் தான் இருந்தார் ராஜாராம். ஆனால் சொன்னார், மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் கலைஞர் மீது அபாண்டமான பொய் சொன்ன குழந்தைவேலு ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டை தயார் செய்திருக்கிறார், எனவே அவர் குற்றவாளியாக கருதப்படுகிறார் அப்படின்னு அறிவிச்சாரே. இவர் பேர் என்ன? தனபால். இதுல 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 ஏதாவது நூத்துல ஒரு பகுதி உனக்கு அந்த நாணயம், நேர்மை, சான்றாமை, நடுநிலைமை தவறாம இருக்குமா? எங்கள் ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இடிந்த நிலை இருக்கிறது, இந்த ஆண்டு அது கட்டி தரப்படுமான்னு கேட்பான் அவன். யாரு இது கேட்டவன்? மந்திரி. ஜெகமெல்லாம் புகழுகிற அம்மா, தென்னாட்டில் வந்திருக்கிற அம்மா, எதிரிகளை தும்சம் செய்த அம்மா, தேர்தலானால அம்மா, தொண்டபாட்டுகள் அம்மா, சத்துணவு ஓட்ட அம்மா, சகல போட்ட அம்மா, பட்ட போட்ட அம்மா, பட்ட அம்மா, அம்மா அம்மா. பேரவைத் தலைவர்களே, அப்படிப்பட்ட எண்ணம் அரசாங்கத்துக்கு இல்லைன்னா இவங்களோட நாங்க சிரிக்கிறதா? அவர் நம்மளுடைய தளபதி இருக்காரு, அவர் கொஞ்சம் ரிசர்வ், அனாவசியமா பேச மாட்டாரு, வருவாரு. அவர் பிரிட்டிஷ்கார மாதிரி. நான் அப்படி இல்லை, உக்காந்துக்கிட்டு ஆல் ரவுண்ட் அடிச்சுடுவேன். அங்க உட்காந்துட்டே பேசுறது.
அங்கே ரெண்டு பேர் கூப்பிட்டுருவேன். சபாநாயகர் ஆகினால சபாநாயகரோடு எங்களை தூக்கிட்டார்ல, இது ஒண்ணு எங்களுக்கு புதுசு இல்லை. எம்ஜிஆர் பேர்ல என்னையும் சுப்பு ரகுமானியும் நாற்பத்தி எட்டு நாள் தூக்கி போட்டாங்க வெளியில. கலைஞர் சொன்னார், என் தம்பிகள் இல்லாத சட்டமன்றத்துக்கு நானும் வரமாட்டேன். நாற்பத்தி எட்டு நாள் வெளியில நின்னார். தனிப்பட்ட தனப்பால் அல்ல எங்கள் முக்கியம். அந்த சபாநாயகரிடத்தில் இறையாண்மையை நாங்கள் எதிர்பார்க்கிறோம், நியாயத்தை எதிர்பார்க்கிறோம்.
இதை மாதிரி மோர் பொலிட்டிக்கல் வீடியோஸ்க்கு vikatan டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்னதான் ஆளுங்கட்சியில இருந்து அல்லது அதிமுகவில இருந்து வந்த ஒரு ஆளை தான் வந்து சபாநாயகராக நம்ம வைக்கிறோம் அப்படின்னா கூட சபாநாயகர்ன்ற ஆசனத்துக்குன்னு வந்து ஒரு மரியாதை இருக்குது. அதனுடைய கடமை அல்லது